ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, சர்வினுக்கு வந்து ரொம்ப நாள் லெக் பீஸ் கேட்டுக்கிட்டு இருந்தான் ஒரு வாரமாக. அவனுக்கு வந்து லெக் பீஸ் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன் கடையிலேருந்து. இப்போ வந்து அவனுக்கு வந்து அதை செஞ்சு நம்ம கையால் நம்ம கொடுக்க போகிறோம். சர்வின் தான் கேட்டான், அவன்கிட்ட கேட்போம் லெக் பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்னன்னு. லெக் பீஸ் என்ன செஞ்சிருவோமா?
ம் ம்
ரெடியா? ரெடி ஸ்டார்ட் சொல்லு.
Ready start.
Okay, so back கேமராவில் பார்ப்போம் என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணி நம்ம லெக் பீஸ் செய்கிறோன்றதை. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து எங்கள் லெக் பீஸு நல்லா இருக்குது, ரெடி பண்ணி வச்சுருக்கு ஆல்ரெடி. நல்லா இருக்குது. சின்ன ஐட்டங்கள் சின்ன
நிறைய அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஐநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் கிடைக்கும்.
கொஞ்சம்
டவ் போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு. என் பேரு நிஷி பூஜாரி, ஒரு சிவில் இன்ஜினியர். சைட்ல நான் டஸ்ட் அண்ட் டர்ட்டை சமாளிக்கணும். அது என் சருமத்தை டல் அண்ட் பேட்சி ஆக்குது. அதுக்கு தான் டவ். இதன் கால் பாகம் மாய்ஸ்சரைசிங் கிரீம் மற்றும் நியூட்ரியன் சீரம் எனக்கு தருகிறது போஷாக்கான ஒளிரும் சருமம். டவ் போஷாக்கான ஒளிரும் சருமத்திற்கு.
அடுத்து வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு.
இந்த இதை குறுக்க வெட்டுங்க.
வேற மாதிரி இருக்கு.
பா, லெக் பீஸ்ல குறுக்க வெட்டணும்ல.
ஆ சரி சரி, வெட்டேன் வெட்டேன்.
ஆசிடுடன் இந்த ஜெல் தரும் two hundred percent instant hydration.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ஏ மணி மூணு மணி MUGU, சாப்பிடவே இல்லை MUGU இன்னும்.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
லிப்பி
லெக் பீஸ் ஜாலியா, செம ஜாலியா.
ஜாலி.
ஸோ லெக் பீஸு
இது வந்து சாஸா? சாஸ் மாதிரி இருக்கு. ஆ
பத்தலை, அதனால் அதனால் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ பிணைஞ்சு தெரிலையே. ஆமாம், வீட்டில் தான் இருக்கான். வீட்டிலனா நம்ம வீட்டில் இல்லை, எங்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு கிடப்பான். ஃபுல்லாக பிணைஞ்சாச்சு பிணைஞ்சாச்சு. அதுக்கு முன்னாடி முத இதை கீறணும்.
இந்த இருக்கு லெக் பீஸ். வா வா.
சர்வி எனக்கு பிடிச்ச லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும் தானே?
இப்படியா இருக்கும், இப்படியா இருக்கும்.
ஆ ஆமாம். ஸோ முத வந்து இந்த பீஸை வந்து கீறிடுவோம். கீறாமல் இருக்குது, அதை கீறிடுவோம். கீறியாச்சு. அது கையை கழுவுவோம்.
சர்வீன் என்ன பண்ணுறேன் பார்ப்போம். சர்வீனே என்ன பண்ணுற?
ஆ சாப்பிடுறேன்.
என்ன சாப்பிட்ற?
முட்டை, ஈரல், சிக்கன், உப்பு, உப்பு,
ஆ ஆ என்னது அது? ஆ வேற?
ரசம், சோறு.
ஆ Okay okay. அப்போ சில்லி லெக் பீஸ் எப்போ சாப்பிட போகிற?
இப்ப
இப்போ இல்லை, சாயந்தரம்.
சாயந்தரம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி என்ன சமையல்னு நம்ம பார்த்துருவோம். இது மீன் பொரிச்சது, என்னென்னா முட்டை, இது ஒன்றுன்ற, இது வந்து சாப்பாடு, இது வந்து சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு இது வேண்டாம்.
பாருங்க, பொம்மையும் இதுவுமே பார்க்கலாம்.
அடுத்து என்ன சூப்பு, மட்டன் சூப்பு.
சூப்பு சூப்புங்க.
அதான் சூப்பு. நல்லா இருக்கா?
புடியணும்ல அது.
எலும்பா? எலும்பு இல்லையோல,
முடிஞ்சது முடிஞ்சது.
எலும்பு இல்லப்பா, எலும்பு இல்லடா.
உரி
உரிதான், எலும்பு இல்ல, உரி.
விளம்பரம் போது எடுத்துட்டு வர ரிமோட்டை போ.
இந்தா உரி. சாப்பாடு தான் சாப்பிட்றதுக்கு வந்தேன்.
வா, வந்து சாப்பிடலையா?
அதுக்குன்னு வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கே தெரில ஆர்டர் போட்டது. ஒரு ஷர்ட் ஆர்டர் போட்டுருந்துருக்கேன் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு. அது எப்போ இருக்குன்னு பார்ப்போம். இந்தா சூப்பர். ஸோ சாப்பிட்டுட்டு அதை போட்டு காமிக்கிறேன் எப்போ இருக்குன்னு பார்ப்போம். இரநூத்தி முப்பது ரூபா, அது ஒர்த்தா இல்லையான்னு பார்ப்போம். என்ன பண்ண நிறையா?
Hi ladies, இப்ப நான் பெண்களுக்கு அவசியமான ஒரு அற்புதமான ப்ராடக்ட பத்தி சொல்ல போறேன். பெண்களை அழகாகவும் இளமையாகவும்
சோறு சாப்பிட்டாரா?
ஆ
தெரியப்படுத்துறது அவங்களோட மார்பகம். அப்படிப்பட்ட மார்பகத்தை அழகா,
செத்தாங்க.
ஸ்ட்ரென்த் ஆகுமா?
எடுப்பா, ஆரோக்கியமா வச்சிருக்க வின்சம் கேப்சூல் மற்றும் ஆயில் பத்தி
சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க மாதா.
நான் சாப்பிட்டேன்.
நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ம்
கொஞ்சோண்டு இது
பொதுவா
திங்ஸ் ஷர்ட்டு சூப்பராக இருக்குது. கிளாத்துமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கு.
கிளாத் சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது. இது வந்து இரநூத்தி முப்பது ரூபா தான். மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கிங்க, அதோட லிங்க்கு வேணால் நான் கொடுக்குறேன். சூப்பராக இருக்குது ஷர்ட்டு, ஏன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குது. எம்மு நான் ஆர்டர் பண்ண சைஸ் எம். நல்லா இருக்கா?
Three hours later.
இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஏழு இருபது ஆகுது. ஸோ இப்போ தான் நம்ம சர்வினுக்கு வந்து சில்லி பொரிக்க போகிறோம். சர்வினு சில்லி பொரிக்கலாமா? ஆ பொரிக்கலாமா?
படிக்கலாம்.
ஓகே டன், வாங்க போய் பொரிப்போம் வாங்க.
எல்லாத்தையும் இது எடுக்கும்ல. சேர் ஒன்று கொடுத்து சர்வினை நிற்க வை. சர்வின் வீடியோ எடுப்ப தானேப்பா?
ஆமா,
ம். கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் முகு.
ம் சில்லி எடுத்து
சித்தார்த்த சோறு வாங்கிட்டு வாங்கிட்டு வா, தட்டை சோறு போடவான்னு. சர்வினே இந்த செம்புல தண்ணி.
வேற ஏதாச்சும் பாட்டுறேன்.
என்னது என்னது எது
அந்த ஆறு
இதா? என்னன்னு பாரு. என்னது
லிப்பி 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 சாப்பிடு.
சாப்பிட்றியா? சரி வா உக்கார்.
அப்பாடி
இந்தா உக்கார்,
பொடி
சாப்பிடு.
எப்படி சாப்பிட முடியும்?
எடுத்து அப்படியே கடிச்சு
மஞ்சளா இருக்கு.
எடுத்து கடி, இப்படி இங்கன்னு கடி.
எப்படி கரையாரு?
எப்படி கடிக்கிறதா சொல்லித்தரட்டா?
ஆ ஆ
சரி சொல்லித்தரேன்.
ம்.
இமைக்கா நொடிகள் இன்று இரவு ஒன்பது மணிக்கு.
ஆ, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
எப்படி எப்படி?
இந்தா இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி எடுத்து ம் சூப்பரா இருக்கு. இந்தா எப்படி இருக்கு சொல்லுவான் பாருங்க.
ம், சூப்பரா இருக்கு.
ம் சூப்பரா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? ஸோ அடுத்த விளாக்ல பார்ப்போம். Bye bye, see you. Bye சொல்லுங்க. ஆ பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
Okay sir, thanks.